அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல தமிழ் இலக்கணத்துல இப்ப நான் சொல்றதை மட்டும் பாருங்க. குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா 2 கொஸ்டின் அடிக்க முடியும் உங்களால. சோ அது என்னென்னு நான் சொல்றேன், ஃபுல் டீட்டெயிலா பாருங்க, வகுப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? தொகை நிலை தொடர்கள், தொகா நிலை தொடர்கள் அப்படின்னு. இது தொகை நிலை. ஓகேங்களா? தொகைனா என்ன அர்த்தம்? மறைந்து வர்றது. சோ இதை வச்சு ஒரு full video 8th standard base பண்ணி நான் உங்களுக்கு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டீடைல் நான் சொல்லியிருக்கேன். இந்த லிங்க் டெலிகிராம்ல நான் இப்ப திருப்பி ஷேர் பண்ணிருக்கேன். இது 2023ல எடுத்த வகுப்பு. ஸோ அதே வகுப்பு தான் இப்பயும் வருது. ஏன்னா இலக்கணம் மாற போறது இல்லை. அப்ப சொன்னது அதே தான். திருப்பி அதே கண்டென்ட்டை திருப்பி எடுத்து மறுபடியும் வியூஸ் நிறைய சேனல் வாங்கிட்டு இருக்காங்க. அது நான் சொல்ல வரல. பட் இப்ப அதனுடைய தொடர்ச்சியாக இந்த ஷார்ட்டா இதை தெரிஞ்சுக்கோங்க போதும். சரி, இப்ப புக்ல திருப்பி போகலாம். புக்ல போகும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொகை நிலை தொடர், தொகை நிலை அதாவது மறைந்து வந்துச்சுன்னா தொகைன்னு சொல்லுவாங்க, வெளிப்படையா வந்துச்சுன்னா தொகான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ அப்ப தொகை நிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. 6 வகைப்படும். அந்த ஆறு இதுல ஒண்ணு மட்டும் நான் கொடுக்கல, மொத்தம் 6 இருக்கும், ஏற்கனவே இருக்கிறது இல்ல. ஓகேங்களா? சோ அதாவது அன்மொழி தொகைன்னு ஒண்ணு இருக்கும், அது இல்ல. நான் அதுக்கு பதிலா இல்ல. சோ வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, இருபெயரொட்டு பண்பு தொகை, உவமை தொகை, உண்மை தொகை, இதுதான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? சோ இப்ப நான் கிளாஸ்ல இங்க நடத்திருப்பேன், கிளாஸ்ல இந்த வீடியோ நான் நடத்திருப்பேன். உங்களுக்கு எல்லா தொகையுமே அன்மொழி தொகை வரைக்கும் எல்லாமே நான் நடத்திருப்பேன். ரைட். இப்ப எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரச்ச தொடர், வினையச்ச தொடர், அதே மாதிரி வேற்றுமை தொகா நிலை தொடர், இடைச்சொல், அடுக்கு தொடர், இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 9 இருக்கும். மொத்தம் 9 இருக்கும். 9மே நான் இங்க கொடுத்துருக்கேன். ரைட். அடுக்கு தொடர் வரைக்கும் இங்க கொடுத்துருக்கேன். உரிச்சொற்றொடர் இங்க இல்ல, உரிச்சொற்றொடர் மட்டும் இல்ல, மத்தது எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? சரி, ரைட். இதையும் நம்ம வந்து இங்க பாத்துடலாம். சோ இது ரெண்டுமே நான் சொல்றதை பார்த்தா போதும். ரைட். சரி, இப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, இங்க நான் சொல்ற எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் பாத்தீங்கன்னா போதும். இப்ப ஃபர்ஸ்ட் தொகை நிலை தொடர் நம்ம பாத்துடலாமா? இப்ப தொகை நிலை தொடர் அப்படின்னு சொல்லும் போது இங்க என்ன கொடுத்துருக்காங்க? செவி சாய்த்து. இதை ஏன் நான் இங்க சொல்ல வர்றேன் அப்படின்னு கேட்டா, இங்க நான் சொன்னதை இங்க நான் கொடுத்திருக்கிறத பாருங்க. ஒரு கொஸ்டின் கேட்கறாங்கன்னா அந்த கொஸ்டின்ல வந்து கீழே இருக்கிறதுல 4 இதுல எது எல்லாம் தொகை நிலை தொடர் அதாவது கிடையாது அப்படின்னு கேட்பாங்க, இல்ல வேற்றுமை தொகை கிடையாதுன்னு கேட்பாங்க. சோ அப்ப அதை பார்த்து நீங்க எலிமினேட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இங்க இருக்கிறதுல இருந்து எலிமினேட் பண்ணலாம். இல்ல நேரடியாவே கேட்பான், வேற்றுமை தொகை என்ன அப்படின்னு சொல்லி கேட்பான். கீழே இருக்கிற 4 எது வேற்றுமை தொகைன்னு கேட்பான். ஓகே, அதுக்கும் தாண்டி வேற்றுமை தொகையில 6ஆம் வேற்றுமை தொகை, 7ஆம் வேற்றுமை தொகை இப்படியும் கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. சோ அப்ப இது ஃபுல்லா நான் சொல்றத கேட்டுக்கோங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா தான் உங்களால 1 to 7 8 வரைக்கும் இருக்கக்கூடிய தொகையை பார்க்க முடியும், வேற்றுமை தொகையை பார்க்க முடியும். ஓகேங்களா? I, all, கு, இன், அது, கண், அது இருக்கா? சோ முதலுக்கும் கடைசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா உருபு இல்லை. சோ அப்ப அது எல்லாமே நான் இங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன். அதுலதான் உங்களால பாத்துக்க முடியும். சரி, இப்ப வேற்றுமை தொகை அப்படின்னு சொன்னா இப்ப நான் சொல்றது எல்லாமே வேற்றுமை தொகை. செவி சாய்த்து கடன் வாங்கி, செவி சாய்த்து கடன் வாங்கி, மன்னிக்கணும், இது முன்னாடி போயிடுச்சு. இதெல்லாம் ஏற்கனவே கிளாஸ் நடத்திருக்கேன். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், மூன்றாம் வேற்றுமை தொகை இதெல்லாமே நான் கிளாஸ்ல நடத்திருக்கேன். ஆறாம் வேற்றுமை தொகைனா என்ன எல்லாமே வகுப்புல நடத்திருக்கேன். சரி, இங்க பாருங்க. கடன் வாங்குவது, செவிசாய்த்து கடன் வாங்குவது, இயற்கை நுட்பம், காவிய இன்பம், இயற்கை ஓவியம், இயற்கை தவம், குயில் குரல், குயிலின் குரல், குயிலின் அது குரல் அப்படின்னு சொல்லுவாங்க, மயில் அகவல், வளர்ச்சி வாயில், கோழி இயக்கம், பானை ஓடுகள், வயல் வெளி. இந்த இதை பார்த்துக்கோங்க. இது வந்து வேற்றுமை தொகை. வயல் வெளி, நீங்க வந்து உண்மை தொகை அந்த மாதிரிலாம் போட்டுக்கூடாது. வயல் வெளி வந்துச்சுன்னா அது வேற்றுமை தொகை. பானை வனைதல், பானையை வனைதல் அப்படின்னு வரும். அப்ப ஈஸியா இந்த 13 பாத்துக்கோங்க. வேற்றுமை தொகை முடிஞ்சிருச்சு. இதுல உள்ளக்குள்ள இருந்து ஏதாவது கொஸ்டின் வரலாம். ரைட். அடுத்தது வினைத்தொகை. வினைத்தொகைன்னு சொன்னா என்ன பார்த்தோம்? முக்காலும் வரக்கூடியது. ஓகேங்களா? அணிகலன்கள், அணியும் கலன், அணிந்த கலன், அணிகின்ற கலன், அந்த மாதிரி வரும். எழுங்காட்சி, அமருங்கோலம், உறைவிடம், சுடுமண், திரைக்கடல், இதெல்லாம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இப்ப இது தாண்டி நிறைய இருக்கு, பட் கொஸ்டின் வர்றதை ப்ரெடிக்ட் பண்ணி நம்ம வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா? சோ இப்ப வினை தொகை அப்படின்னு சொல்லும்போது இப்ப ஆடு கொடி, வளர்த்தமிழ், இதெல்லாம் புக்லேயே கொடுத்துருக்க கூடியது. இதெல்லாம் 8th standard Tamil புக்லேயே கொடுத்துருப்பாங்க. ரைட்டா? சோ அப்ப காலம் கறந்த பெயரச்ச வினைத்தொகை அப்படின்னு சொல்லிட்டு நன்னூல்ல அந்த ஒரு பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு இயக்கம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதுதான் விதி அப்படின்னு சொல்லிட்டு காலம் கறந்த பெயரச்சம் வினைத்தொகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சோ அப்ப இது என்ன சொல்லுவோம்? காலம் காட்டும் இடைநிலையும் பெயரச்ச விகுதியும் மறைந்து வரும். அதுதான் வினைத்தொகை. சோ இதுவே ஸ்டேட்மெண்டாவும் கேட்க வாய்ப்பு இருக்கு. அடுத்தது பண்பு தொகைனா உங்களுக்கே தெரியும், மை விகுதி. ஓகேங்களா? சோ my விகுதி வந்து பாத்தீங்கன்னா இருக்கும், உள்ள மறைஞ்சிருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் பேஸ் பண்ணிருக்கும், வெண்மை, கருமை, செந்நிறம் அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சோ அதே மாதிரி நிலவு, குவளை, அந்த அதை பேஸ் பண்ணியும் வந்து பாத்தீங்கன்னா பெயரச்ச தொடர்களை பேஸ் பண்ணி இருக்கும். ஆன ஆகிய, ஓகேங்களா, இன்னும் பண்புறுப்புகள்ல மறைந்து வரும். சோ அதை பாத்துக்கோங்க. முதுமொழி, நந்தமிழ், நன்னிலை, புத்துயிர், நற்பண்பு, நல்ல பண்பு. ஸோ கேரக்டர் சொல்றாங்களா நல்ல அப்படின்னு சொல்லிட்டு. தீஞ்சுவை, முதுமக்கள், பெருநீர், பழந்தமிழர், இது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பண்பு தொகையோட எடுத்துக்காட்டு. சோ பேஸ் பண்ணி பாத்துக்கோங்க, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி இங்க பாருங்க, இரு பெயரொட்டு பண்பு தொகை. இப்ப இரு பெயரொட்டு பண்பு தொகைனா புக்ல பனை மரம்னு கொடுத்துருப்பாங்க. புக்ல வந்து பாத்தீங்கன்னா பனை மரம் அப்படிங்கிறது தான் கொடுத்துருப்பாங்க. இதில் பனை ஆகிய மரம் என விரியும். சோ அப்ப மரம் அப்படிங்கிறது ஒரு பொது பெயர். அப்ப பனை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மரங்கள்ல ரொம்ப முக்கியமானது, அது வந்து சிறப்பு பெயர். சோ அப்ப நீங்க வந்து சிறப்பு பெயர்னு போயிடக்கூடாது, இரு பெயரொட்டு பண்பு பெயர் ரொம்ப முக்கியம். அது கேட்பாங்க அப்படியே வந்து இது தொகையில என்ன வரும் அப்படின்னு சொல்லி கேட்டா நீங்க வந்து பனை மரம் என்பது இரு பெயரொட்டு பண்பு பெயர் அப்படின்னு பண்பு தொகை அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும். சிறப்பு பெயர் அப்படிங்கிறது பனை அப்படிங்கிறது சிறப்பு, மரம் அப்படிங்கிறது பொது. ஸோ அது ரெண்டுத்துக்கு நடுவுல நின்னு ஆகிய அப்படின்னு ஒரு உறுப்பு வந்து பாத்தீங்கன்னா மறைஞ்சு வந்துச்சுன்னா அது இரு பெயரொட்டு பண்பு தொகைன்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே பண்பை குறிப்பதாகவே இருக்கும். ஓகேங்களா? கடவுள் வாழ்த்து, தமிழ் மக்கள், தாய் மொழி, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை. தாய் நாடு 5ஆம் வகுப்பு. 5ஆம் வகுப்புல பாத்தீங்கன்னா வந்து பண்பு ஆகிய அப்படிங்கிற ஒரு பண்பு உள்ளுக்குள்ள வரும். இதே மாதிரி ஆரம்ப பள்ளி, இதெல்லாம் ஜஸ்ட் பார்த்துக்கிட்டே வாங்க, ஈஸியா அடிக்கலாம். ரைட். அதே மாதிரி பட்டுப்பாய் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். நிறைய தடவை கேட்ட கொஸ்டின். பட்டுப்பாய், சந்திப்பாய், திணைப்பாய், இந்த பாயிலேயே 3 ஒரு பாருங்க, எல்லாமே இரு பெயரிட்டு பண்பு தொகை. அதுக்கப்புறம் கொள்ளை மலை, நான் இந்த வார்த்தை பாருங்க, பார்த்தாலே வித்தியாசமா இருக்கும். கொள்ளை மழை பெய்யுது, கொள்ளை மலை. மஞ்சள் சந்தை, ஈரோடு மஞ்சள் சந்தையில், இதில் மஞ்சள் சந்தை என்பது என்ன அப்படின்னு கேட்பாங்க. என்ன தொகை நிலை, தொகை நிலையில என்ன வரும்னு கேட்பாங்க. இரு பெயரொட்டு பண்பு தொகை. அடுத்தது உவமை தொகை. இப்ப உவமை அப்படின்னு சொல்லும் போது பாருங்க, முத்துமலை, பேய் மலை. ஓகேங்களா? இங்க மலையிலேயே வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, கொள்ளை மலை அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து இருபெயரொட்டு. அதுவே பேய் மலை அப்படின்னு வந்துச்சுன்னா உவமை தொகை. பேய வந்து உவமையா வச்சு சொல்லுது. ஓகேங்களா? இப்ப கொள்ளை அப்படிங்கிறது உவமைன்னு சொல்ல முடியாது. ஓகே, அது ஒரு பண்பை குறிக்கிற மாதிரி போயிடும். கொள்ளை, கொள்ளை அடிக்கப்பட்டது, கொள்ளைங்கிறதே ஒரு கொள்ளை அப்படிங்கிறது வினை அப்படின்னு கூட சொல்லலாம். அது வந்து ஒரு வினை புரிதல், போய் கொள்ளை அடிச்சுட்டு வர்றாங்க. ஓகேங்களா? சோ அதே மாதிரி கார்மேக கவிஞர், கார்மேகம் அப்படின்னா அப்படியே மழை பொழியக்கூடிய கார்மேகமா அப்படியே கவிதையை கொட்டி தீர்த்துருவாங்க. அப்ப கார்மேக கவிஞர் அப்படிங்கிறது உவமை தொகை. அதே மாதிரி ஊமை தொகை அப்படின்னு சொல்லும்போது இங்க பாருங்க, இம் மறைஞ்சு வரும். செடியும் கொடியும், செடி கொடி, பூத பௌதிகம், பூத ஒல்லியாக சிவப்பாக, ஒல்லியாக சிவப்பாக, ஒல்லியாகவும் சிவப்பாகவும் அவன் இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. பானை சட்டி, சேர சோழ பாண்டியர். ஓகேங்களா? இது வந்து ஆல்ரெடி TNPSC கேட்ட கொஸ்டின். சேர சோழ பாண்டியர் என்ன தொகைன்னு கேட்டிருக்காங்க. ரைட், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு உங்களுக்கு இந்த தொகை நிலை தொடர் முடிஞ்சிருச்சு. இப்ப அடுத்தது தொகா நிலை தொடர் என்னென்ன இருக்குன்னு பாருங்க. நான் ஆல்ரெடி சொல்லிருக்கேன், 9 வருமா, இது 6, அது 9. எழுவாய் தொடர். எழுவாய் தொடர்ல இங்க பாருங்க, நீங்க பாத்துருக்க மாட்டீங்க. புக்ல போனீங்கன்னா நார்மல், அதாவது புக்ல இவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க. மல்லிகை மலர்ந்தது, மல்லிகை என்னும் எழுவாயை தொடர்ந்து மலர்ந்தது அப்படிங்கிற ஒரு பயனிலை இருக்கு. இடையில வந்து எச்சொல்லும் மறையாமல் அப்படியே வந்திருக்கு. அப்படி வந்துச்சுன்னா எழுவாய் தொடர். எழுவாயை வச்சு வருது, அதனால எழுவாய் தொடர். ஓகேங்களா? சோ மல்லிகை மலர்ந்தது ஒரு எக்ஸாம்பிள். அதே மாதிரி இன்னும் சில எக்ஸாம்பிள், மூங்கிலால் செய்யப்பட்ட அப்படின்னு சொல்லி சொல்லலாம். செய்யப்பட்ட என்ன சொல்ல, ஒரு கதவு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சகாதேவன் கொடுத்தான், படுகின்றனர். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எழுவாய் தொடர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பாய்களை பாருங்கள், சுப்பிரமணி தயங்கினான், குழந்தை அமைதியானது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் எழுவாய் தொடருக்கு. விழித்தொடர் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப நண்பா படி, உள்ளே உள்ளனவே, தேரர்களே, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விழித்தொடர். நண்பா படி அப்படிங்கிறது வந்து விழிப்பெயர், படி என்னும் பயனிலையை கொண்டு முடிஞ்சிருக்கு, இடையில் எந்த சொல்லும் இல்லை. சோ அந்த மாதிரி வர்றதுதான் இது. ரைட். அதே மாதிரி வினைமுற்று தொடர் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதையும் பாருங்க. வீட்டிற்கு சென்றேன், இதெல்லாமே பாருங்க. இந்த சென்றேன், கூறினேன், பரிமாறினார், பாடுவார், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வினைமுற்றை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? சென்றனர் வீரர், இதுவும் வந்து புக்ல இருக்கும். சென்றனர் வீரர், சென்றனர் என்னும் வினைமுற்று வீரர் என்னும் பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? சோ அப்ப அதை பேஸ் பண்ணி இது நடுவுல எதுவுமே மறையாமல் வந்திருக்கும். சோ இது வினைமுற்று தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதே மாதிரிதான் வீட்டிற்கு சென்றேன், ஓகேங்களா? வீட்டிற்கு சென்றேன், பொருள் கூறினேன், இதெல்லாம் வரும். அதே மாதிரி பெயரெச்ச தொடர். பெயரெச்ச தொடர்னு சொல்லும் போது இப்ப இந்த பெயரெச்ச தொடர்ல வந்து பாத்தீங்கன்னா விதைத்த விதை, நீங்க உறங்கிடலாம், ஆனா விதைத்த விதை உறங்காது, அது மரமா மாறும். ஓகேங்களா? ஆன்ற குடிப்பிறத்தல். ஓகேங்களா? ஆன்ற குடிப்பிறத்தல், பிசைய, ஆரம்பிக்கவில்லை. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி பேஸ் பண்ணி ஃபுல்லா இருக்கும். இதை சொன்ன பாடம், நல்ல களிமண், அதே மாதிரி எழுந்த உணர்ச்சி, செல்ல மலை. இப்ப மலையில வந்து பாத்தீங்கன்னா இங்க அடுத்தது இருக்கு, மலையில கொல்லை அப்படின்னு இருக்குன்னா அது ஒண்ணு. ஓகேங்களா? இங்க பார்த்தோமா, இரு பெயரட்டுல இங்க ஒண்ணு பார்த்திருப்போம். ஓகேங்களா? கொல்லை மலை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பேய் மலை, இது ஊமை தொகை. ஓகேங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படி எதுவுமே வரல. செல்ல மலை. ஓகேங்களா? சோ இப்ப செல்ல மலை, செல்லமாகிய அப்படிலாம் பார்க்கக்கூடாது. பெயரச்ச தொடர் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா? இப்ப இங்க உட்காந்து நான் வந்து அந்த கிளாஸ் இருக்கிறதெல்லாம் நடத்திட்டு இருக்க முடியாது. ரைட்? சோ வினையச்ச தொடர் அப்படின்னு சொல்லும்போது வினையச்ச தொடர் என்னன்னு பாருங்க. வினையச்சம்னா என்ன வரும்? அது வந்து முழுமை பெறாதது. எச்சம் எப்படி முழுமை பெறும்? தேடி பார்த்தான், தேடி புக்ல கொடுத்துருக்காங்க, தேடி பார்த்தான். தேடி என்னும் வினையச்ச சொல் பார்த்தான் என்னும் வினைமுற்று சொல்லை கொண்டு முடிஞ்சிருக்கு. இடையில வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே மறையல. சோ அப்ப இது வினையச்ச தொடர்னு சொல்லுவாங்க. கண்டு மகிழ்ந்தான், தேடி பார்த்தான், கண்டு மகிழ்ந்தான், கூறி முடித்தேன், கொண்டு வந்தான், வாரி வீசும், இணைந்து ஒலிக்கும், இதெல்லாம் பாருங்க. வெறுப்பின்றி வாழ்தல், சொல்வது மரபு. இப்ப கொஸ்டினே இது கேட்க வாய்ப்பு இருக்கு. சொல்வது மரபு. ஓகேங்களா? சொல்வது மரபு அப்படின்னு சொல்லும் போது இது வினையச்ச தொடர். ஓகேங்களா? ஏன்னா அது பாருங்க, நான் ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல, தேடி சென்றான், தேடி பார்த்தான் அப்படின்னு இருக்கு. சோ அப்ப அதே மாதிரிதான் இதுவும் வரும். ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய வினையச்ச சொல் வந்து பாத்தீங்கன்னா வினைமுற்று சொல்லோட முடிஞ்சிருக்கு. சோ அப்ப இதுல எதுவுமே மறைஞ்சில்ல. சோ இது வினையச்ச தொடர். சிறந்து விளங்கியுள்ளனர், விளங்கினான் அப்படின்னு கூட வைக்கலாம். வேற்றுமை தொகாநிலை. ஓகேங்களா? சோ இதுல நான் அன்மொழி தொகை நான் இங்க விட்டுட்டேன், நான் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. இங்க பாருங்க, வேற்றுமை தொகாநிலை அப்படின்னு சொல்லும் போது இங்க பாருங்க, கவிதையை எழுதினார். கவிதையை அப்படின்னு இந்த ஐ அப்படியே வெளியவே இருக்கும். அதே பாருங்க, கத்தியை தீட்டாதீங்க, கத்தின்னு கொடுத்துருக்கான். ஓகேங்களா? கத்தியை தீட்டாதே, கத்திரிக்கோலை வெட்டாதே, அந்த மாதிரி துணியை, அந்த துணியை வெட்டாதே, அந்த மாதிரி வரும். அன்புக்கு பாதை உண்டு. ஓகேங்களா? மனிதனின் உள்ளம், கல்வி சீர்திருத்தங்களை, ஓகேங்களா, அறிவோம், பள்ளிக்கு புறப்படு, சிவகாமியின் தந்தை, இதெல்லாமே ஓப்பனா இருக்கு பாருங்க. ஓகேங்களா? சிவகாமியின் தந்தை. ஓகே, அதே மாதிரி இடைச்சொற்றொடர் பாருங்க. இடைச்சொற்றொடரும் ஈஸி தான். ஓகேங்களா? சோ இப்ப இந்த மாற்று அப்படின்னு வந்துருச்சுனாலே வரும். மற்றொன்று அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? மற்றொன்று அப்படின்னு சொல்லும் போது அது இடைச்சொற்றொடர். அதே மாதிரிதான் யான் எனதென்று, அன்று மாலைக்குள், பெரியோர் முயல்வாராக, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சோ இதுல வந்து மற்ற பிற அப்படின்னு இருக்கும், புக்ல கொடுத்துருக்காங்க. மற்ற என்னும் இடைச்சொல் வெளிப்படையாக வந்திருக்கு. சோ அதைத்தான் இடைச்சொற்றொடர்னு சொல்றாங்க. இப்போ உரிச்சொல், உரிச்சொல் நான் இங்க கொடுக்கல. ஓகேங்களா? அடுக்கு தொடர் நான் இங்க கொடுத்துருக்கேன். ஓடி ஓடி பார்க்க வேண்டும்.
ஓடி ஓடின்னு வந்திருக்கு. நம்ம புக்ல வந்து நன்று நன்று நன்றுன்னு மூணு இருக்கும். ஒரே இது பல முறை வரும். அதே மாதிரி அதுக்கு அர்த்தம் இருக்கும். ஓடினா அர்த்தம் இருக்கா? அடுத்தடுத்து வரும் பாருங்க. அப்படி வந்துச்சுன்னா அடுக்கு தொடர். அதே மாதிரி நீங்க இரட்டை கிளவி பாருங்க, சலசலவென கலகலவென, இதுக்கு அர்த்தம் எல்லாம் இருக்காது. ஓகேங்களா? பிரித்து பார்த்தால் பொருளும் இல்லை அப்படின்னு உண்டல்லோ தமிழில் உண்டல்லோன்னு பாட்டு வரும். சோ அப்ப சிட்டு போல் மின்மினி. ஓகேங்களா? சிட்டு போல் மின்மினி. நம்ம புக்ல நன்று நன்றுன்னு கொடுத்துருக்காங்க. உரிச்சொற்றொடர் அப்படின்னு கேட்டா சாலவும் நன்று அப்படின்னு சொல்லுவாங்க. சால அப்படிங்கிற சால அந்த மாதிரி மா அப்படின்லாம் வரும். ஓகேங்களா? சோ அப்ப உரிச்சொற்றொடர் அப்படின்னு சொல்லும்போது ஓப்பனா வெளிப்படையாவே வந்திருக்கும். சால அப்படிங்கிற உரிச்சொல் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையா வந்திருக்கு. இப்ப சாலவும் நன்று, தினமும் ஆலயம் செல்வது சாலவும் நன்றுன்னு சொல்லுவாங்க. சாலவும் நன்றுனா உரிச்சொற்றொடர். இப்ப இந்த அன்மொழி தொகையை நான் விட்டுட்டேன், அங்க வந்து இருக்கும். இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன் அன்மொழி தொகை. ஓகேங்களா? சோ அது புக்ல இருக்கிறது பாருங்க. ஒண்ணு இல்லப்பா, புக்ல வந்து பொற்றொடி வந்தால் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். பொற்றொடி அப்படின்னா வளையல் போட்ட பொண்ணு வந்துச்சுன்னு அர்த்தம். தங்க வளையல் போட்டு ஒரு பொண்ணு இருக்கும்ல, வந்துச்சு அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. சோ அப்ப பொன்னாலான அந்த வளையல் போட்ட பொற்றொடி என்பது பொன்னாலான வளையல் என்று பொருள். அதுல வந்து வினைச்சொல்லை தழுவி நிற்பதால் பொன்னாலாகிய வளையலை அணிந்து பெண் வந்தாள் என்று பொருள் தருகிறது. இது ஆள் எனும் அந்த வளையலை அணிந்த, ஓகேங்களா, வளையல் அணிந்த பொன்னால் ஆன வளையல், அதான் சொல்றோம் பொன்னால் ஆன, அதான் தொடினா வளையல், பொற்றொடினா தங்க வளையல். ஓகேங்களா? சோ பொன்னால் ஆன வளையல். சோ அப்ப ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உரிவு ஆகிய என்னும் அதன் பயனும் மறைந்து வந்திருக்கு. சோ அப்ப இது வந்து அன்மொழி தொகைன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதுவும் குறிப்பா வந்து மூன்றாம் வேற்றுமை புறத்து பிறந்து அன்மொழி தொகை எனப்படும். ஓகேங்களா? சோ அதாவது இந்த சொல்லை வந்து பெண், அந்த ஒரு பொண்ணு வந்துச்சு, அந்த பொண்ணு எப்படி அப்படிங்கிறத குறிப்பதால், அந்த பெண் என்பதை குறிப்பதால் இது மூன்றாம் வேற்றுமை புறத்து பிறந்த அன்மொழி தொகை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை இதெல்லாம் வச்சு வந்துச்சுன்னா அன்மொழி தொகை சொல்லுவாங்க. அன்மொழி தொகையை பிரிச்சு காமி சொல்லுவாங்க. அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை அப்படின்னு வரும். சோ அவ்வளவுதான். இது பத்தி மேலும் தகவல் இங்க இருக்கும். சோ இப்ப இந்த கொஸ்டின் பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே ஆன்சர் நீங்களே அடிச்சிருவீங்க. கம்பர் பாடல் இதில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை உருவு என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன வேற்றுமைன்னு கேட்கல, 2, 3, 4, 5, 6 எல்லாம் கேட்கல, என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி காலம் கறந்த பெயரச்சம், என்ன பெயரச்சம்? காலம் கறந்த பெயரச்சம். இது பாருங்க, இது எல்லாருமே சொல்லிடுவீங்க. ஆடு கொடி வளர் தமிழ் இதெல்லாம் என்ன சொல்லி கேட்டிருக்காங்க. டேஸுக்கு சான்று எழுவாய் தொடர் அமையும் சான்றினை தேர்ந்தெடு. எழுவாய் தொடர் என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன? நண்பா படி ஏற்கனவே பார்த்தோமா? என்ன ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். நண்பா படி அப்படிங்கிறது என்ன சொல்லிட்டேன். எழுவாய் தொடரா, வினைமுற்று தொடரா, பெயரெச்ச தொடரா, விழி தொடரா? இந்த 5 கொஸ்டினுக்கும் ஆன்சர் சொல்லுங்க கீழே கமெண்ட்ல. ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இருக்கு. அதற்கு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா Karpathu IAS சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நான் நிறைய இங்க சொல்லியிருப்பேன் பாருங்க, நிறைய கிளாஸ்லயே சொல்லியிருப்பேன். என்ன இத்து இத்துன்னு முடியும் குரல், முடியும் சொற்கள் அது என்ன எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள், இதெல்லாமே நான் வந்து உங்களுக்கு கிளாஸ்ல நடத்திருக்கேன். அதே மாதிரி பாருங்க, ஏழாம் வேற்றுமை தொகைனா என்ன, அது எப்படி வரும், எல்லாமே நான் வகுப்புல உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ப்பா. இந்த வகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இதே மாதிரி பல அடுத்தடுத்து வகுப்புகள் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த கொஸ்டின்ஸை கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. 1 2 3 போட்டு வச்சிருக்கேன். 1 2 3யோட 1க்கு ஆ ஆ இ அப்படின்னு சொல்லி சொல்லுங்க, 2 3 5க்கு அப்படின்னு சொல்லுங்க. ஓகேங்களா? வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you so much. Jai Hind.